நோயாளியை ஏற்றிச் சென்ற மருத்துவ உலங்கு வானூர்தி கடலில் வீழ்ந்து விபத்துக்கு உள்ளானதில் தலைமை மருத்துவர், நோயாளி, பணியாளர் என மூன்று பேர் பலியானதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஜப்பானில் நாகசாகி விமான நிலையத்திலிருந்து புகுவோகா பகுதிக்கு நோயாளி ஒருவரை ஏற்றிச் சென்ற மருத்துவ போக்குவரத்து உலங்கு வானூர்தி தொழில்நுட்ப கோளாறு காரணமாக கடலில் வீழ்ந்துள்ளதாக கூறப்படுகின்றது. கடலோர காவற்படையினர் இரு விமானங்கள், மூன்று கப்பல்களை அனுப்பி கடலில் வீழ்ந்தவர்களை மீட்கும் முயற்சியில் ஈடுபட்டனர். இந்த விபத்தில் அறுபத்தி ஆறு வயதான உலங்கு வானூர்தி விமானி, உதவியாளர், மருத்துவ பணியாளர் ஆகியோர் கடலோர காவற்படையினரால் காப்பாற்றப்பட்டனர். காப்பாற்றப்பட்ட மூவருக்கும் ஹைபோதெர்மியா எனப்படும் உடல் வெப்பநிலை குறைபாடு பாதிப்பு ஏற்பட்டுள்ள நிலையில் அவர்களுக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகின்றது. விபத்திற்கான உண்மையான காரணம் தொடர்பாக விசாரணை நடைபெற்று வருவதாக அதிகாரிகள் தெரிவித்தனர்.